தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்று வரும் பாமக கூட்டத்தில் 25 நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்று வரும் பாமக கூட்டத்தில் 25 நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராமதாஸ் தலைமையில் நடைபெறும் கூட்டத்தில் குறைந்த நிர்வாகிகளே பங்கேற்றுள்ளனர். மொத்தம் 216 மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் உள்ள நிலையில் 25 பேர் மட்டுமே கூட்டத்தில் பங்கேற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாமக கௌரவ தலைவர் GK மணி உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் எஞ்சியோர் கூட்டத்தை புறக்கணித்துள்ளனர். தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்று வரும் பாமக கூட்டத்தில் 25 நிர்வாகிகள் மட்டுமே பங்கேற்றுள்ளனர். இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். விக்னேஷ், விவரங்களை சொல்லுங்கள்.
வணக்கம். பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது. மொத்தமாக இருக்கக்கூடிய 216 நிர்வாகிகள், அதாவது 108 மாவட்ட செயலாளர்கள், கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகள் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள் என 216 பேருக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழ் முறைப்படி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது பங்கேற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்பது 25க்கும் குறைவாக இருப்பதே தெரிய வந்திருக்கிறது. பாமகவினுடைய கௌரவ தலைவர் GK மணி, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் உட்பட குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாமகவினுடைய செயல் தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணியும் இந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார். அவருடைய ஆதரவாளர்களும் இந்த கூட்டத்தை புறக்கணித்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பாமகவினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் இந்த ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே மிகப்பெரிய மோதல் வெடித்திருந்ததை நாம் செய்தியாக பதிவிட்டிருக்கிறோம். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் தான் தான் நிறுவியது எனவும் தான் சொல்லக்கூடியவதை தான் கேட்க வேண்டும் என கட்சியினுடைய விதிமுறைகளை மீறக்கூடிய நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் கட்சியை விட்டு நீக்கப்படுவார்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை அன்றைய தினமே பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளிப்படையாக வெளியிட்டிருந்தார். குறிப்பாக அந்த கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் பதவிக்கு முகுந்தனை நியமிப்பதற்கு அக்கட்சியினுடைய தலைவராக இருந்த Anbumani Ramadoss மேடையிலேயே எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார். அந்த எதிர்ப்பின் தொடர்ச்சியாகவே தனக்கென ஒரு கட்சி அலுவலகத்தை பனையூரில் திறந்திருப்பதாகவும் அங்கு வந்து சந்திக்கக்கூடிய நிர்வாகிகள் என்னை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டதோடு கட்சி அலுவலகத்தினுடைய தொலைபேசி எண்ணையும் அந்த கட்சியினுடைய அலுவலகத்தையும் மேடையிலேயே அறிவித்து அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார் Anbumani Ramadoss. அதன் தொடர்ச்சியாக விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ராமதாஸ் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருப்பதாகவும் இளைஞரணி தலைவர் பதவி என்பது முகுந்துக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் பாமகவினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய தானே பாமகவின் தலைவராக செயல்படுவேன் எனவும் பாமக செயல் தலைவராக அன்புமணி நியமிக்கப்படுவதாகவும் அறிவித்ததோடு அண்மையில் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த சித்திரை பெருநிலவு Vanniyar இளைஞர் மாநாட்டுக்கான தலைவராகவும் அன்புமணியை ராமதாஸ் நியமித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் என்பது அன்புமணி தலைமையிலேயே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஒருமைப்பாட்டோடு செயல்பட வேண்டும் என அன்புமணி வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாநாடு என்பது வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருப்பதாகவும் கட்சி நிர்வாகிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த கூட்டத்திற்கு பிறகு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ராமதாசும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கட்சி நிர்வாகிகள் மத்தியில் விடுத்திருந்தார். வெளிப்படையாகவே பயங்கரமாக ஒரு மிரட்டலையும் ராமதாஸ் விடுத்திருந்தார். இந்த கட்சியை பொறுத்தவரையில் தான் கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சி எனவும் இந்த கட்சியில் இருந்து கொண்டு சமரசம் செய்வதற்கோ தூது விடுவதற்கோ யாருக்கும் உரிமை கிடையாது எனவும் தான் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளே இறுதியாக இருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். அந்த எச்சரிக்கை என்பது அன்புமணிக்கே விடுக்கப்பட்டிருப்பதாக பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ந்து எழுத தொடங்கியிருந்தன, எழுதியிருந்தன. இந்த நிலையில் தற்போது தைலாபுரம் தோட்டத்தில் இந்த பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது தொடங்கி இருக்கிறது. அவருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய GK மணி மற்றும் வடிவேல் ராவணன் ஆகிய இரண்டு முக்கியமான நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களில் மொத்தமாக 20 பேர் மட்டுமே கலந்து கொண்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. 216 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் செயல் தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி உட்பட 150க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் ராமதாஸ் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். அது தற்போது அதிகாரப்பூர்வமாகவே அங்கு இருக்கக்கூடிய வெளியாகக்கூடிய காட்சிகள் மூலமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாத நிர்வாகிகளுக்கு பல்வேறு காரணங்களையும் சுட்டிக்காட்டி ராமதாஸ் பேசியிருக்கிறார். குறிப்பாக மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழலில் களைப்பு காரணமாக நிர்வாகிகள் வராமல் இருந்திருக்கலாம் எனவும் அன்புமணிக்கும், அதாவது அன்புமணியை குறிப்பிடும் போது செயல் தலைவர் அன்புமணி என ராமதாஸ் குறிப்பிடுகிறார். அதன் அடிப்படையில் தலைவராக ராமதாஸை தொடருகிறார் என்பதையும் கட்சியினுடைய செயல் தலைவராக மட்டுமே அன்புமணி செயல்படுவார் என்பதையும் மீண்டும் ஒரு முறை ராமதாஸ் இந்த பேச்சின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். Anbumani Ramadoss உட்பட கட்சியினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முறைப்படி அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் தற்போது ராமதாஸ் தன் தரப்பு விளக்கத்தை அளித்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த கூட்டம் என்பது அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றிக்கான வியூகத்தை வகுக்கக்கூடிய கூட்டமாக அமைந்திருக்க வேண்டும் எனவும், தனியாக போட்டியிட்டாலும் 40 தொகுதிகளில் வெல்வதற்கு தேவையான வியூகத்தை வகுப்பதோடு கூட்டணி நிச்சயமாக அமையும் என்ற ஒரு தகவலையும் அவர் ராமதாஸ் இந்த கூட்டத்தில் பகிர்ந்திருக்கிறார். அன்புமணி ராமதாசனுடைய நிலைப்பாடு தற்போது வரை என்னவென்று தெரியவில்லை. குறிப்பாக அன்புமணி ஆதரவாளர்களே பாமகவில் பெருமளவு இருப்பதை இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே இதுவரை ஒரு மோதல் சம்பவம் நடைபெற்ற போது பாமகவினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமா தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவு ஒன்றை பதிவிட்டிருந்தார். ராமதாசுக்கு எதிரான அந்த பதிவு இனி வரும் காலங்களில் அன்புதானே எல்லாம் என்ற ஒரு அன்புமணியினுடைய ஆதரவான நிலைப்பாட்டை வெளிப்படையாக எடுத்திருந்தார். அவர் மீது கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் பல்வேறு விமர்சனங்களையும் வைத்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் வைத்து பின்னர் ராமதாஸ் முன்னிலையில் அந்த சமாதான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று முடிந்துவிட்டது. இந்த நிலையில் இந்த வன்னிய இளைஞர் சித்திரை பெருநாள் விழா முடிந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் மீண்டும் இந்த மோதல் சம்பவம் முற்று பெற்றிருப்பதையே மீண்டும் இந்த மோதல் சம்பவம் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதே இன்றைய மாவட்ட செயலாளர் கூட்டம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக அன்புமணி என்ன முடிவெடுக்கப் போகிறார், அவர் தனியாக தன்னுடைய ஆதரவாளர்களை சந்தித்து பேச இருக்கிறாரா என்பது தொடர்பான பல்வேறு விவரங்கள் அடுத்தடுத்த செய்திகளின் மூலமாக வெளிவரும்.
தகவலுக்கு நன்றி விக்னேஷ். ராமதாஸ் கூட்டத்தில் 25 நிர்வாகிகள் மட்டுமே பங்கேற்றுள்ளனர். பாமக கௌரவ தலைவர் GK மணி உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் எஞ்சியோர் கூட்டத்தை புறக்கணித்தனர்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.